அன்னி மிஞிலி என்பது சங்க இலக்கியத்தில் பதிவாகியுள்ள ஒரு பெயர். இப்பெயரை அடிப்படையாக கொண்டு சங்க பாக்களின் துணை கொண்டு பேராசிரியர் r.azhakappan அவர்கள் anni minjili என்னும் நாடகத்தை எழுதியுள்ளார். இந்நாடகம் தமிழ் பண்பாட்டுச் சூழலில் உண்மை என்கின்ற மதிப்புக்கு தகவுக்கு எத்தகைய மதிப்பு இருந்தது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. நன்மொழி கோசர் என்கின்ற தொடர் உண்மையை மட்டுமே பேசுகின்ற கோசர் இனத்தவர் என்று சொல்வார்கள். அந்த கோசர் இனத்தைச் சார்ந்த ஒரு வீரன் மிஞிலி. அவனுடைய மகள் பெயர் அன்னி. அன்னியினுடைய தோழி பெயர் செல்வி. கோசர் இனத்தினுடைய அரசன் பெயர் திதியன். திதியனுடைய நண்பன் பெயர் குறும்பி ஊரன். இவர்களை கதை மாந்தர்களாக கொண்டு இந்நாடகம் புனையப்பட்டிருக்கிறது. கோசர் இனத்து வீரர்கள் எல்லோரும் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று திதியனை வெற்றி பெறச் செய்வதற்காக உடல் உழைப்பையும் உள்ள உழைப்பையும் தந்து கொண்டிருக்கின்றனர். சில நாட்களுக்கு பிறகு போர் முடிந்து வீரர்கள் இல்லம் திரும்புகின்றனர். அன்னி தன்னுடைய தந்தை திரும்பவில்லை என்பதை உணர்ந்து அவள் மனக்கலக்கம் அடைகின்றாள். தன்னுடைய தோழியிடம் சொல்லி ஊர் முனையில் போய் சென்று பார்த்து நான் தந்தை பற்றிய விவரங்களை அறிந்து வருகிறேன் என்று சொல்லி கிளம்புகிறாள். அப்பொழுது ஊருக்குள் குதிரையின் மீது ஒரு வீரன் வருகிறான். அந்த வீரனுடைய பெயர் ஆதன் என்பது. அவனை நிறுத்தி, என்னுடைய தந்தை அன்னியை பற்றி மிஞிலியை பற்றி தகவல்கள் ஏதேனும் உண்டா என்று கேட்கிற பொழுது அந்த ஆதன் என்கின்ற வீரன், ஓ அந்த வீரனா, அவன் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு இறந்துபட்டான் என்கின்ற துக்ககரமான சிந்தனையை பதிவு செய்கிறான். இவள் மனம் உடைந்து அழத் தொடங்குகிறாள். தோழி செல்வி அருகே வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லி, ஆதன் தந்தையை பற்றி சொன்ன தகவல் தவறாக இருக்கக்கூடும் என்று சொல்லி அவளை ஆறுதல் படுத்த தொடங்குகிற பொழுது மிஞிலி தேர் ஒன்றில் வந்து வீட்டின் முன் இறங்குகிறான். அப்பா, உங்களை பற்றி தவறான தகவல் கேட்ட அன்னி மயக்கமுற்று விட்டாள் என்று தோழியின் வழியாக செய்தியை பரப்ப தந்தை வந்து தன் மகளை ஆறத் தழுவி அவளை ஆசுவாசப்படுத்தி மயக்கத்தை தெளிய வைக்கிறார்.
அம்மா, நான் நன்றாக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இல்லையப்பா, ஆதன் என்கின்ற வீரன் உங்களை பற்றி தவறான தகவலை சொன்னான். இந்த ஏரிக்கரை ஓரமாக குடிசில் குடில் அமைத்து தங்கியிருக்கிறானே அந்த ஆதனா? ஆமாம், அவன் என் மீது பொறாமை கொண்டு உன்னிடத்தில் தகவல் சொல்லியிருக்கிறான். உண்மையான நிகழ்வு என்ன என்றால், தந்தை மிகச்சிறந்த வீரன் என்பதை நீயும் அறிவாய், நம்முடைய அரசன் திதியனும் அறிவான். ஆகையினால் என்னை போர்க்களத்தில் திதியனுடைய தேரை ஓட்டுகின்ற தேர்ப்பாகன் பணியினை பணித்திருந்தார். தேர்ப்பாகனாக நான் நன்கு செயலாற்றி கொண்டிருந்த பொழுது எதிரி மன்னனுடைய அம்பு ஒன்று குதிரையின் மீது பாய்ந்து குதிரை இறக்கின்ற வலிமை துறக்கின்ற ஒரு செயலுக்கு உள்ளாகியது. அப்பொழுது உடனடியாக இறங்கி குதிரையை வண்டியை தேரிலிருந்து விலக்கிவிட்டு தேரினுடைய நுகத்தடியை என் கழுத்தில் தாங்கி போர்க்களத்தில் சக்கரம் போல சுழன்று என்னுடைய மன்னன் திதியனுக்கு நான் வெற்றியை தேடித் தருவதற்கு கரணியமாக இருந்தேன். ஆகையினால் அரசன் மகிழ்ந்து அரண்மனைக்கு அழைத்து எனக்கு ஏராளமான செல்வங்களை கொடுத்து, பரிசுகளை கொடுத்து, பதக்கங்களை கொடுத்து பெருமைப்படுத்தி ஓரிரு நாட்கள் தன்னுடைய அரண்மனையினுடைய விருந்தினராக வைத்திருந்து அனுப்பி வைத்தான். ஆகையினால் தான் நான் காலதாமதத்தோடு வந்தேன். இதையெல்லாம் அறிந்த ஆதன் பொறாமையின் காரணமாக இப்படிப்பட்ட தவறான தகவலை உனக்கு சொல்லியிருக்கிறான் என்று சொல்ல பொழுது மனம் ஆசுவாசப்படுத்து அப்பாவினுடைய வெற்றி சிறப்பை அவள் கொண்டாடத் தொடங்குகிறாள். இப்படி இருக்கிற சூழலில் ஓரிரு நாட்களுக்கு பிறகு மினிலி தன்னுடைய மாடுகளை மேய்ப்பதற்காக ஏரிக்கரையின் ஓரத்தில் கொண்டு செல்கிறான். அப்பொழுது சோர்வின் காரணமாக கண் சோர்ந்து தூங்கி விடுகிற பொழுது மாடுகள் பக்கத்து வயலில் இருக்கின்ற பயத்தம்பயிறு கொடியினை தின்று விடுகின்றன. இதை தின்று தின்னுகிற செய்தியை உற்றுணர்ந்த மினிலி உடனடியாக ஓடி மாடுகளை அரவணைத்து கூட்டுகிறான். அப்பொழுது ஆதன் அங்கே வருகிறான். இந்த வயல்ல பைத்தங்குடிகளை தின்ற மாடு யாருடையது என்று ஆணவத்தோடு கேட்கிறான். அப்பொழுது மினிலி, என்னுடைய மாடுகள் தான் தவறுதலாக மேய்ந்து விட்டன, நான் சிறிது கண் சோர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லு பதில் சொல்லுகிற பொழுது, கண்கள் காவலை பார்க்க வேண்டும், பார்க்காத கண்கள் உனக்கு எதற்கு, பார்த்தும் பார்க்காமல் இருந்து நடித்து பொய் சொல்லியிருக்கிறாய் என்று ஆதன் சொல்கிற பொழுது, நம்முடைய குலத்திற்கே பொய் சொல்லுதல் அறம் அன்று, ஆகையினால் நான் உண்மையைத்தான் சொல்லுகிறேன். என்னுடைய தவறின் காரணமாக என்னுடைய மாடுகள் தான் உன்னுடைய வயலில் மேய்ந்து விட்டன, அதற்கு ஈடாக உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறேன் என்று சொல்கிற பொழுது, இல்லை இல்லை, உன்னை தண்டித்தே தீர்வேன் என்று சொல்லி அவனுடைய மினிலியுடைய கண்களை குத்தி குருடாக்குகிறான். குருடாக்கியதோடு இல்லாமல் திசை திருப்பி விடுவதற்காக எதிர் திசையில் அவனை இயங்க வைத்து விடுகிறான். அவன் வீட்டை நோக்கி வர வேண்டியவன் உடல்நலக் குறைவின் காரணமாகவும் உளச்சிதைவின் காரணமாகவும் அங்கேயே சுருண்டு படுத்து ரத்தம் வடிய தன்னுடைய வாழ்க்கையினுடைய அவல நிலைகளை நினைத்து கொண்டிருக்கிற பொழுது வீட்டிற்கு நான்கு மணி ஐந்து மணியை ஒட்டி மாலை பொழுதில் வீட்டுக்கு வரவேண்டிய மாடுகள் வரவில்லை. மாட்டை மேய்ப்பதற்கு போன அப்பாவிடமிருந்து எந்த செய்தியும் இல்லை என்பதை அறிந்த அன்னி, அப்பா வரவில்லையே, மாலை பொழுது மங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவரை தேடி வயல்வெளிகளை நோக்கி போகிறாள். அங்கு மாடுகள் சேரும் சகதியிலும் வயிறு நிறைய புற்களை உண்ணாதல் அரை வயிற்றோடு இருக்கின்ற பசுமாட்டுகளை பார்த்துவிட்டு, ஐயோ பசுமாடு இங்க இருக்குது, அப்பா எங்க போயிருப்பார் என்று தேடுகிறாள். அப்படி தேடுகிற பொழுது அந்த புறத்தே ஒரு வயல் வாய்க்காலினுடைய கரைகளில் சுருண்டு படுத்து கிடக்கிறார். அவருடைய துண்டுகள் ரத்தம் சிதைந்து போய் இருக்கின்ற சூழலை பார்க்கிறார். அப்பாவிடம் போய் ஆறுதல் சொல்லி, ஏனப்பா என்னப்பா நடந்தது என்று கேட்கிற பொழுது, அப்பா இது மாதிரி ஆதன் என்னை உடல் அங்க ஈனம் பண்ணிவிட்டான், இது அவனுடைய பொறாமை குணம், அவன் உன்னை பெண் கேட்டான், நான் கொடுக்க மறுத்தேன், அதனுடைய விளைவாக அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு போர்க்களத்திலேயே உன்னை நான் சிதைப்பேன் என்று சொன்னான், அதை இன்றைக்கு செய்துவிட்டான். ஆனால் நான் உண்மையை தவிர வேற எதுவுமே பேசவில்லை. நான் மறைத்திருக்கலாம், பசுமாடுகள் என்னுடைய மாடுகள் இல்லை என்று சொல்லியிருக்கலாம், அவனால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாம் கோசர் இனத்தைச் சார்ந்தவர்கள், ஆகையினால் நான் உண்மையை சொன்னேன் என்று சொல்லி அவன் அங்கிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்து அவனுக்கு உரிய மருத்துவ சிகிச்சைகளை செய்கிற பொழுது கண் பார்வை இனி கிடைக்காது என்கின்ற தகவல் கிடைக்கிறது. அன்னி உடனடியாக அந்த ஊரினுடைய பொதுமன்றமாக இருக்கிற அரச மரத்தின் அடியில் அவள் உண்ணா நோன்பு நோக்க தொடங்குகிறாள். என்னுடைய தந்தையினுடைய இந்த இழிவான செயலுக்கு காரணமானவர்களை அரசன் தண்டிக்க வேண்டும், தண்டிக்கின்ற வரை நான் உண்ணா நோன்பு நோற்பேன் என்று அங்க அரச மரத்தடியில் உட்கார்கிறார். தோழி செவிலி செல்வி அவள் அரண்மனையை நோக்கி சென்று மெய்காப்பாளர்களுடைய உதவியோடு அரசவையில் இருக்கின்ற அரசனை சந்தித்து தன்னுடைய தோழி அண்ணியினுடைய நிலையையும் அவளுடைய தந்தையினுடைய உடல்நல குறைவு தகவலையும் சொல்லி, மினிலி உங்களுடைய போர்க்களத்தில் உங்களுக்கு உதவியாக இருந்தவன், ஆகையினால் அவரை காப்பாற்ற வேண்டும், அவரை அழித்தொழிக்கின்ற செயலை செய்த ஆதனுக்கு சரியான தண்டனை தர வேண்டும் என்று சொல்லி செல்வி முறையிட அரசன் திதியனும் குறும்பியனும் ஊரை நோக்கி வருகிறார்கள். அப்படி வருகின்ற பொழுது அவர்கள் புலம்பெயர்ந்து ஆதனை போய் தண்டித்து கொலை செய்து தலையை வெட்டி எடுத்துவிட்டு அங்கு வந்து அண்ணியிடம், அம்மா, உனக்கு எல்லா நல்லதும் நடக்கும், நீ உடனடியாக உன்னுடைய உண்ணா நோன்பை விடு என்று சொல்கிற பொழுது அவள், இல்லை இல்லை, என்னுடைய தந்தையினுடைய செயல்பாடுகளுக்கு அங்கஹீனம் பண்ணிய ஆதன் மீது நடவடிக்கை எடுத்தால் ஒழிய என்னுடைய உண்ணாவிரதத்தை நான் முடிக்க மாட்டேன் என்று சொல்லி புறம் தள்ளுகிறார். அப்பொழுது குறும்பி உரன் உடன் வந்த திதியன், மா தோபார், உடைவாளை உருவி காட்டி, இதில் இருக்கின்ற ரத்தங்கள் ஆதனுடைய உடலிலிருந்து பெறப்பட்டவை, உன்னுடைய தந்தைக்கு அங்கஹீனம் பண்ணிய அவனை நாங்கள் சிரச்சேதம் பண்ணி அவனுக்குரிய தண்டனையை கொடுத்து விட்டோம், ஆகையினால் நீ கவலையை விடு, உன்னுடைய உண்ணா நோன்பை முடித்துக்கொள் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறார். ஆறுதல் சொல்லியது மட்டுமல்லாமல் அங்கு ஓரமாக உட்கார்ந்து கொண்டிருந்த மினிலியை அழைத்து அவருடைய உடல் நலத்தை விசாரித்து, உன்னுடைய மகள் சிறப்பானவள், தகுதியானவள், அவளை பெற்றெடுத்த உனக்கு பெருமை, அதைவிட பெரிய பெருமை அவளை கணவனாக அடைகின்றவனுக்கு அது பெரிய பெருமையை தரக்கூடியது. அந்த பெருமை இந்த நாட்டினுடைய அரசனுக்கு உரியதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று சொல்லி அவன் ஒரு புன்சிரிப்பு சிரிக்கிறான். அந்த நேரத்தில் செல்வி தூண்டுதலின் அடிப்படையில் அன்னி அரசனுடைய கால்களை தொட்டு கும்பிடுகிறார். அரசனுடைய கால்கள், எந்த ஆடவனுடைய கால்களை பெண் தொட்டு கும்பிடுகிறாளோ அந்த ஆடவன் கணவனாக ஏற்றுக்கொண்டாள் என்று பொருள். அதை உணர்த்திய அந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக அண்ணியையும் மினிலியையும் செல்வியையும் அழைத்து கொண்டு அரசன் என்னுடைய வீட்டிற்கு செல்லலாம் வாருங்கள் என்று சொல்லி அவனை அரண்மனைக்கு நோக்கி அழைத்து சென்று திருமணம் செய்து கொள்வதாக ஒரு சூழலை உருவாக்குகிறார். இது அன்னி மிஞிலி என்கின்ற நாடகத்தினுடைய பணுவல். இந்த பணுவலின் ஊடாக r.azhakappan அவர்கள் சொல்ல விரும்புகின்ற செய்தி, திதியன் என்கின்ற மன்னனுடைய பெருமை, போர்க்களத்தில் வீரம் விளைவிக்கின்ற நிகழ்வுகள், அந்த குடும்பம் அல்லது அந்த இனம் நன்மொழிக்கோசர் என்று சொல்லப்படுகிற இனம். அந்த நன்மொழிக்கோசர் என்பது தகவலுக்காக சொல்லுகிறேன், கோசர் இனத்தைச் சார்ந்தவர்கள் ஒரு படைக்கு துணையாக நின்று போரிடுகின்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள்.
அந்த இனத்தைச் சார்ந்த ஒரு பெண் ஆற்றங்கரையில் மிதந்து வந்த ஒரு மாங்கனியை கடித்து உண்டு விடுகிறாள். அந்த மாங்கனி மாற்று அரசன் ஒருவனுடைய காவல் மரமாக இருக்கின்ற மாமரத்திலிருந்து விழுந்து ஆற்றில் அடித்து வந்த மாங்கனியை உண்ணுகிறாள். அப்படி மாங்கனியை உண்டது குறையுடையது, தவறுடையது என்று எண்ணி அந்த பெண்ணை சிறைச்சேதம் செய்ய முடிவு பண்ணுகிறார். அவனுடைய தந்தை நன்மொழி கோசன் வந்து, என்னுடைய மகள் தவறு செய்திருக்கிறாள், அவள் தெரியாமல் தான் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டாள், அந்த மாமரம் காவல் மரம் என்பது தெரியாது, காவல் மரத்திலிருந்து உதிர்ந்த அந்த பழம் வெகு தொலைவு ஆற்றில் அடித்து வந்ததுக்கு பிறகுதான் சாப்பிட்டாள், இருந்தாலும் உன்னுடைய மரியாதைக்காக என்னுடைய மகளுடைய எடைக்கு எடை தங்கத்தினாலான ஒரு பதுமையை செய்து தருகிறேன், ஆகையினால் என்னுடைய மகளை விட்டுவிடு, விடுதலை செய் என்று கேட்கிற பொழுது முடியாது என்று சொன்ன பொழுது நன்மொழி கோசர்கள், கோசர் இனத்தைச் சார்ந்த அரசர்கள் இந்த மன்னனின் மீது படையெடுத்து வருகிறார்கள். அப்படி படையெடுத்து வந்த பொழுது அந்த மன்னனுடைய காவல் மரத்தில் கொண்டு வந்து கோசர்களுடைய பட்டத்து யானையை கட்டுகிறார்கள். பட்டத்து யானை அந்த யானை மாமரத்தை அசைத்து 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 ஆற்றங்கரையில் இருந்த அந்த மாமரத்தை கடல் தண்ணீருக்குள் தள்ளிவிடுகிறது. ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டதற்காக தண்டிக்க நினைத்த அந்த மன்னனுடைய மாமரத்தையே வீழ்த்திய தன்னுடைய இனத்தினுடைய அடையாளமாக இருக்கிற பெண்ணுக்கு மரியாதை தர வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை வெளிப்படுத்துகின்ற ஒரு கதைதான் இந்த கதை. இதுவும் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இன்னொரு நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வில் பைத்தங்கொடியை ஒரு மாடு உண்டு விட்டது, அந்த உண்ட மாடு என்னுடையதுதான் என்று உண்மைத்தன்மையோடு ஒத்துக்கொண்ட பொழுதும் அவனின் மீது தண்டனை கொடுக்க நினைக்கின்ற ஆதன் என்பவன், அவனை சிறைச்சேதம் செய்கின்ற அரசன், அரசன் எளிய போர் போர்க்குல மறவனுடைய மகளை திருமணம் செய்து கொள்கிற தன்மை, இதெல்லாம் இந்த கதையில் நாடகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட நபர்களும் சங்க காலத்தில் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நாம் உண்மையை பேசுகிறோமா? உண்மையாக வாழ்கிறோமா? உண்மைப்படி நடக்கிறோமா என்பதெல்லாம் வினாக்குறிகள். இதையெல்லாம் நாம் நிலைப்படுத்த ஒரு நாளைக்கு நாம் உண்மை பேச வேண்டும். ஒவ்வொரு நாளும் உண்மை பேச வேண்டும். வாழ்நாளெல்லாம் உண்மை பேச வேண்டும். வாய்மை என்கின்ற அதிகாரத்தின் வழியாக வள்ளுவ பெருந்தகையும் இதைத்தான் சொல்லுகிறார். இந்த அன்னி மிஞிலி என்கின்ற கதையின் வழியாகவும் உண்மை என்கின்ற உயர் தகவு தமிழர்களிடம் இருந்தது.
இன்றைக்கு இருக்கிறதா என்பதைத்தான் r.azhakappan அவர்கள் வெளிப்படுத்துகின்ற விதத்தில் இங்கு பதிவு செய்திருக்கிறார். இப்படி பதிவு செய்திருக்கின்ற நாடக பணுவலின் மூலமாக நாம் நம்முடைய சமூக மதிப்பு என்ன, அந்த சமூக மதிப்பினுடைய சூழலில் நாம் சரியாக இயங்குகிறோமா, இயக்கப்படுகிறோமா என்பதைத்தான் இந்த நாடகம் வெளிப்படுத்துகிறது. நன்றி.